1806 வேலூர் சிப்பாய் கலகம் நூல் வெளியீட்டு விழா. தலைமை பேராசிரியர் கருணானந்தன் அவர்கள். நாள் செப்டம்பர் 29, 2024. நேரம் காலை 10 மணி முதல் 1 மணி வரை. இடம் அன்பகம் தேனாம்பேட்டை. காலை சிற்றுண்டி மற்றும் மதிய உணவு உண்டு. நுழைவு கட்டணம் 100. முன்பதிவு அவசியம். அனைவரும் வருக.
AramNaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
சென்னையில் இன்று அதிகாலையில் ஒரு என்கவுண்டர், கிட்டத்தட்ட சமீப காலத்தில் இரண்டாவது என்கவுண்டர். அருண் அவர்கள் கமிஷனராக பதவியேற்ற பிறகு ரவுடிகளை அவர்களுக்கு புரிகிற மாதிரி மொழியில் பாடம் எடுப்போம்னு சொன்னார். என்கவுண்டரான்னு கேட்டதுக்கு இல்லைன்னாரு. ஆனால் இரண்டாவது என்கவுண்டர் எப்படி பார்க்குறீங்க? என்ன நடந்தது? kaka thoppu balaji encounter விவகாரம் என்ன ஐயா?
இல்லை, kaka thoppu balaji மீது நீங்கள் 29 கொலை வழக்கு நீங்கள் வழக்கு நடந்துட்டுருக்கு. அதே போல் 59 வழக்கு கொலை முயற்சி, கொலை வழக்கு, இந்த 59 வழக்குகளும் kaka thoppu balaji தான் குற்றவாளி. இவரை 12 முறை அரசாங்கம் குண்டர் சட்டத்தில் அடைக்கப்பட்டிருக்கு. 12 முறை. அப்போது இவர் வந்து ஒரு மிகப்பெரிய தேடப்படுகிற ஒரு பெரும் குற்றவாளி. இவ்வளவு ஒரு கிரிமினல் குற்றவாளியை இந்த அரசு, அது திமுக அரசாகட்டும் அதிமுக அரசாகட்டும், கண்டிப்பாக அது இந்த 3 வருஷத்தில் இத்தனை வழக்கு பதிவாயிருக்க வாய்ப்பு இல்லை.
இது பல ஆண்டுகளாக பதிவு. ஆனால் ஒரு 25 கொலை வழக்குகள்னா எப்படி இப்போ 25 கொலை பண்ணிட்டு ஒரு மனிதன் வந்து எப்படி வெளியே சுத்துறாப்புல? இப்போ இது எப்படி எடுத்துக்கிறது? இதெல்லாம்
காவல்துறை தாங்க குற்றவாளி. இந்த இப்போ காக்காத்தோப்பு பாலாஜிக்கு இவ்வளவு வழக்கு நிலுவையில் இருக்குன்னா காவல்துறை உயர் அதிகாரிகளுக்கு எப்படி தெரியாமல் இருக்கும்? கண்டிப்பாக கமிஷனுக்கு தெரியும், ஜாயின்ட் கமிஷனுக்கு தெரியும், டெப்டி கமிஷனுக்கு தெரியும், ஏசிக்கு தெரியும், இன்ஸ்பெக்டருக்கு தெரியும். அப்போ இவர்கள் காவல்துறையால் வளர்க்கப்பட்டவர், இதுதான் உண்மை. அப்போ காவல்துறை இவர்களை பயன்படுத்தி கொள்கிறார்கள், காவல்துறையை தாண்டி அரசியல்வாதியும் இவரை பயன்படுத்தி கொள்கிறார்கள். நீங்கள் உதாரணத்துக்கு என்னென்னா, நீங்கள் வட சென்னை பகுதியில் தான் ரவுடிகளுடைய நடமாட்டம். அப்படி ரவுடிகளுடைய நடமாட்டம் இருக்கிற பொழுது இந்த ரவுடிகளை அரசியல் மயப்படுத்த வேண்டிய தேவை வருகிறது. அப்படி தேவை வருகிற பொழுது அரசியலும் ரவுடிசமும் கலந்து
ரவுடிகளை அரசியல் படுத்த வேண்டிய நோக்கம் என்ன?
ஏன் என்ன நோக்கம்னா, இந்த அரசியல்வாதிகளுக்கு தொழில் வந்து இப்போ எல்லா அரசியல்வாதிகளுக்கும் தொழில் ரியல் எஸ்டேட், கோடிகளில் கொட்டுது.
இப்போ ரியல் எஸ்டேட், கட்ட பஞ்சாயத்து, சில பொருட்களை வாங்கல் விற்றல், இதுகளுக்கு ரவுடிகளோட துணையோ தேவைங்கிறதுனால அரசியல்வாதிகள் ரவுடிகளை வளர்க்குறாங்க.
ஏன்னா ரவுடிகள் தான் அரசியல்வாதியாகவும் மாறுறான். ரவுடி எனக்கு தெரிஞ்சு பேர்லாம் சொல்ல விரும்பல, கொலை குற்றவாளிகள் தான் ஒரு பெரிய கட்சியினுடைய தலைவராக வரைக்கும் வர்றாங்க. நீங்கள் இப்போ சேகர் பாபு இருக்காருன்னா, சேகர் பாபு ஒரு காலத்தில் அதிமுகவிலிருந்து திமுகவை எதிர்ப்பதற்காக பயன்படுத்தப்பட்டவர். நீங்கள் கருணாநிதியை நோக்கி அடிக்க பாயிறாரு யாரு? சேகர் பாபு. இப்போ கருணாநிதி கட்சியில் இன்னைக்கு அவர் அமைச்சர். என்ன காரணம்னா, இது போன்ற நபர்கள் தான் அரசியலுக்கு தேவைப்படுகிறார்கள். அப்போ முதலமைச்சர் அலுவலகத்துக்கே தேவைப்படுகிறார்கள். உதாரணத்துக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா, தேர்தல் நடந்ததில்லை, உள்ளாட்சி தேர்தல் நடக்கிற பொழுது பங்குமார திமுக தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருக்கு.
ஏன்
ஏன்னா எல்லா மாநகராட்சி தேர்தலில் பூத்தை கைப்பற்றணும், பூத்தை கைப்பற்றணும். பூத்தை கைப்பற்றுறதுக்கு யார் அரசியல்வாதி இருக்கக்கூடிய வட்ட செயலாளர் இந்த வேலையை செய்ய மாட்டான். அப்போது பூத்தை கைப்பற்றி பூத்தில் ஓட்டு போடணும். யார் செய்வா? ரவுடிகள் தான் செய்வான். அவனுக்கு வரமுறையே கிடையாது, சட்டத்தை மதிக்க மாட்டான். இப்போ எத்தனை மர்டர் கேஸு காக்காத்தோப்பு பாலாஜிக்கு?
25 மர்டர் கேஸ்,
29 பேரை கொலை பண்ணியிருக்கான். 59 வழக்கு நிலுவையில் இருக்கு. கொலை முயற்சி, 8 முறை குண்டர் சட்டம்னா நீங்கள் என்ன கேட்ட ஒரு வட்ட செயலாளராகி மாவட்ட செயலாளராயினாலும் வாய்ப்பு இருந்திருக்கு.
எம்எல்ஏ அளவுக்கு அதிகாரம்
ஆட்டோ சங்கர் விட்டா முனுஆதின்னு ஒரு சபாநாயகர் இருந்தார். அவருக்கு சில நடிகைகள் உதவி மூலம் நீங்கள் ஆட்டோ சங்கர் விட்டா திருவான்மியூர் எம்எல்ஏ இருப்பான். எத்தனை பேரை கொன்று அவன் வீட்டு செவுத்துல புதைச்சி வச்சுருந்தான்? 4-5 பேரை கொன்று வீட்டு செவுத்துல சுண்ணாம்பு பூசி, காரை பூசி, செங்கல் சிமெண்ட் பூசி அடைச்சி வச்சுருந்தான். அதிமுகவுக்கு ரொம்ப நெருக்கமான நபர் இந்த ஆட்டோ சங்கர். இப்போ இப்படித்தான் இந்த kakkaathoppu balaji அரசியல்வாதிகளுக்கு மிக நெருங்கிய நபராக இருந்திருக்கார். இல்லைன்னா இவ்வளோ வழக்க நீங்கள் ஒரு என்கவுண்டர் பண்ணுவதற்கு ஒரு ஆர்டர் போடும்போது, இப்போ அருண் இல்லாத காலத்தில் எங்கேருந்து முதலமைச்சர் அலுவலகத்திலிருந்து போக, ஏப்பா கொஞ்சம் பெண்டிங் வை, இல்லைன்னா அமைச்சர் கூப்பிட்டு சொல்லுவார், நீங்கள் சென்னையை பொறுத்த வரைக்கும் திமுக வந்தால் ஆற்காடு வீராசாமி தான். அத்தனை வட சென்னையில் இருக்கிற அத்தனை பேருக்கு ஆற்காடு வீராசாமி தான் காட்ஃபாதர். அதிமுக வந்தால் மதுசூதனன். மதுசூதனன் சொன்னால் எல்லா போலீஸ் அதிகாரியும் கேட்பாங்க. அப்போது காக்காத்தோப்பு பாலாஜி சம்பவ செந்தில் நெருக்க எப்படி வருதுன்னா,
சம்பவம் செந்திலுக்கும் kaka thoppu balaji, ஏன்னா இப்போ kaka thoppu balajiங்கிறவர் இப்போ ஜெயிலில் இருக்கக்கூடிய நாகேந்திரன் அவருடைய கூட்டாளியாக சொல்லப்படுது. அவருக்காக பல கொலைகள் செய்ததாக சொல்லப்படுது ஐயா. இவர்களுக்குள்ள என்ன தொடர்பு, எப்படி இந்த தொடர்பு ஏற்பட்டது? இப்போ சம்பவம் செந்திலுக்கும் இவர்களுக்கெல்லாம் என்ன தொடர்பு?
இல்லை, இப்போ இதில் ரியல் எஸ்டேட்டு ஸ்கிராப் பிஸ்னஸ் தான் ரவுடிகளுடைய ஒட்டுமொத்தமான பண வரவுக்கு. கோடிகள் தான், 1 கோடி 2 கோடிலாம் இல்லை, 50 கோடி 100 கோடி தான். அப்போ இந்த ரியல் எஸ்டேட்டு தொழிலுக்கும் ஸ்கிராப் தொழிலுக்கும் 2 குரூப்பாக இருப்பான், அடிச்சுக்குவான். ஒருத்தன் எடுத்தால் இன்னொருத்தன் போய் அதை பாதி விலை கேட்பான். அப்போ இன்னொருவர் அதில் தலையிட்டால் அவரை தலையிடாமல் நிறுத்தணும். அதுக்கு அரசியல் பயன்படுத்தப்படும், போலீஸ் பயன்படுத்தப்படும், ரவுடிகள் பயன்படுத்தப்படுவோம். அப்போ 2 குரூப்பாக பிரிஞ்சிடுறாங்க. 2 குரூப்லேயும் நீங்கள் அந்த நிறுவனம், ஹுண்டாய் நிறுவனமோ டொயோட்டாவோ ஃபோர்டோ, இது பெரிய நிறுவனங்கள் அரசியல்வாதி கூப்பிட்டு ரவுடிகளோட, ஏப்பா இந்த ஸ்கிராப்பு 100 டன்னு இருக்குது, எவ்வளவு? 100 டன்னு.
100 டன்.
இந்த 100 டன்னை ஏன் ஆளு கொடுத்துரு. கொடுக்க மறுத்தால் அந்த கம்பெனியினுடைய நிர்வாகி மிரட்டப்படுவான். அதை மீறி யாராவது வெளியால் போய் எடுத்தா அவன் கொல்லப்படுவான். நிர்வாகம் மிரட்டப்படுவான். அதை போய் யார் எடுத்தா கொல்லப்படுவான்.
இப்போ இந்த தொழிலுக்கு யாரும் புதுசாக உள்ள வர முடியாது.
பழைய ஆள் தான் நிர்ணயிப்பான் தொழிலை. புது ஆள் யார் போனாலும் அவன் கொல்லப்படுவான். அதில் தான் 29 கொலை. 29 கொலை. ஒன்று ரியல் எஸ்டேட்டில் அந்த ரியல் எஸ்டேட் முதலாளி 100 கோடி ரூபா 200 கோடி ரூபா முதலாளி. இப்போ இந்த பொன்வண்டு சோப்புக்கு ஒரு 100 ஏக்கர் நிலம் இருந்திருக்கு. அவன் அந்த பொன்வண்டு சோப்பை மூடிட்டானுங்க. மூடிய பிறகு அதை அவன் விற்க போகிறான். விற்க போனால் இப்போ உள்ளே இருக்கார்ல காங்கிரஸ் கட்சியினுடைய அஸ்வத்தம்ம, அவ எவ்வளோ பெரிய பொறுப்பு பாருங்க.
அஸ்வத்தாமன்
மாநில இளைஞர் அணி பொதுச் செயலாளர். எங்கே போகிறார்? பொன்வண்டு சோப்பில் போய் எனக்கு ஏக்கராவுக்கு 1 கோடி ரூபா கொடுத்துரு, 100 ஏக்கராவுக்கு 100 கோடி கொடு.
100
கொடுக்கலைன்னா வாங்கினவனை கொல்லுவேன், விற்கிறவனை கொள்றதில்லை. யார?
வாங்க.
வாங்குறவனை போட்டு தள்ளிடுவேன். அப்போது வாங்குறவனை போட்டு தள்ள வாங்க மாட்டான். 100 இப்போ ஒரு ஏக்கரா 5 கோடினா 500 கோடி ரூபாய்க்கு பேசி எக்ரிமெண்ட் போட்டு வாங்குறவன் இல்லைன்னா விற்கிறவன் என்ன பண்ணுவான்?
சரிப்பா உனக்கு 50 லட்ச ரூபா தர்றேன், 100 ஏக்கராவுக்கு எத்தனை கோடி தர்றேன், 50 கோடி தர்றேன், என்னை விட்டுரு. அப்படி கொடுக்கலைன்னா வாங்கினவனும் செத்தான், கொடுத்தவனும் செத்தான். ஆக்சிடென்டில் சாவான், லாரி ஏறும், மணல் லாரி ஏறும். இப்படித்தான் திரைப்படத்தில் வர்ற மாதிரி தான்.
திரைப்படத்தில் வர்ற மாதிரி தான்.
அப்போ இதுக்கு ரெண்டு குரூப் வலுவான குரூப், அரசியல் அதில் இருக்கும், காவல்துறை உயர் அதிகாரி இருப்பான், ரவுடிகள் இருப்பான். இந்த ரவுடிகள் தான் ஆக்ஷன் ஹீரோ. இதில் தான் நம்ம kakkaathoppu balaji பல அரசியல்வாதிகளுக்கு, பல காவல்துறை உயர் அதிகாரிகளுக்கு அடியாளா இந்த 29 மர்டர் கேஸு, 8 குண்டாசு, 59 வழக்கு கொலை முயற்சியோட நிலுவையில் இருக்கு.
இப்போ கடைசியாக அந்த வெடிகுண்டு வீசுதல் வழக்கில் கைது செய்யப்பட்டார். அதுக்கப்புறம் ஜாமீனில் வெளிவந்திருக்கார். அதுக்கப்புறம் தலைமறைவாக இருந்தாரா, என்ன நடந்தது ஐயா? இப்போ சம்பவம் செந்திலோட தொடர்பு எப்படி வருது? இப்போ armstrong வழக்கில் சம்பவம் செந்திலுடைய பெயர் அடிபட்டது, செய்திகள் எல்லாம் வெளியாச்சு. நாகேந்திரனை கூட விசாரணைக்காக அழைத்தார்கள்ங்கும் போது இதை armstrong வழக்கோட ஒப்பிட முடியுமா ஏதாவது ஒரு வகையில்? இதை என்ன
இல்லை இல்லை, இப்போ சம்பவம் செந்தில் வந்தால்தான் இந்த armstrong வழக்கு ஒரு முடிவுக்கு வரும்னு நம்புகிறாங்க. இதில் திருவேங்கட என்கவுண்டர் சஸ்பென்ஸாக இருக்குது. திருவேங்கட என்கவுண்டரு சஸ்பென்ஸு, அடுத்து kaka thoppu balaji encounter சஸ்பென்ஸாக இருக்குது. இந்த என்கவுண்டரு ரெண்டும் யாரோ உண்மை குற்றவாளியை நீங்கள் அடைவதற்கோ அடைய முயற்சி செய்வதற்கோ நடந்த என்கவுண்டர். திருவேங்கட என்கவுண்டரும் kakkaathoppu balaji என்கவுண்டரும். அப்போது யாருக்கோ செய்தி சொல்லப்படுகிறது, யாருக்கோ செய்தி சொல்லப்படுகிறது. அப்போ இந்த armstrong கொலை வழக்கு நீண்ட நாள் நீர்த்து போக வைக்க முடியாது. அதுக்குள்ள அரசியல் இருந்தால் அது நீர்த்து போக வைக்கப்படும். அரசியல் இல்லைன்னா குற்றவாளி கண்டுபிடிக்கப்படுவான். இப்போ திருவேங்கடத்துக்கு அடுத்தபடியாக இப்போ kaka thoppu balaji encounter செய்யப்பட்டிருக்கிறார். இப்போ வட சென்னையை பொறுத்த வரைக்கும் ரெண்டு கோஷ்டி. ஒன்று armstrong கோஷ்டி, armstrong கை ஒட்டி அவர் சமூக ஆட்கள். இந்த பக்கம் சம்பவ செந்தில். சம்பவ செந்திலை பொறுத்த வரைக்கும் ஜாதி ஈதியெல்லாம் பார்க்கறது இல்லை. ஒருவனை சம்பவம் செய்யணும்னா எந்த ஜாதியாக இருந்தாலும் சரி, எந்த ஆளாக இருந்தாலும் சரி, அவனுக்கு தேவையான பொருளாதார உதவி, அவனுக்கு தேவையான பேக்கப் கொடுத்து சம்பவத்தை முடிச்சுட்டு சம்பவ செந்தில எந்த சாட்சி எந்த விதமான ஆதாரங்களும் இல்லாமல் தப்பித்து கொள்கிற நபர் தான் இப்போ சம்பவ செந்தில்.
வெளிநாட்டில் தான் இருப்பார்.
வெளிநாட்டில் தான் இருப்பார். ஆனால் ஸ்கிராப் பிஸ்னஸ் நடந்துகிட்டே இருக்கும்.
அவருடைய பேர் இங்கு பயன்படுத்தப்படும், அவரால் இங்கே வேலைகள் நடக்கும், ஆனால் அவர் இங்கே இருக்க மாட்டார்.
இப்போ தாவூத் இப்ராஹிம் எங்கே இருக்கார்?
அவர் துபாயிலையா
துபாயில் இருக்கார். ஆனால் அவரை மீறி பம்பாய் இண்டஸ்ட்ரியில் எந்த வேலையும் அவர் இல்லாமல் நடக்காது.
ஒன்று
அவர்
திரைப்படத்துறையே கட்டுப்பாட்டில் வச்சிருக்காருன்னு
திரைப்படத்துறை, ரியல் எஸ்டேட்டு, கட்டுமான தொழில் பம்பாயில் அவர் தான். டி கம்பெனி தான், டி கம்பெனி தான், தாவூத் இப்ராஹிம் கம்பெனி தான். அவன் பேரை சொன்னால் பில்டர்லாம் நடுங்குவான். தாவூத் டி கம்பெனியை பகைத்து கொண்டு யாரும் உயிரோடு வந்துட முடியாது. எங்கே வேணாலும் சுட்டு கொல்லப்படுவான். யார் சுடானே தெரியாது, யார் கார் ஆக்சிடென்ட் ஆகும்னு தெரியாது. அப்போது இதே கதை தான் சம்பவ செந்திலை பொறுத்த வரைக்கும்.
இப்போ சம்பவம் செந்தில வந்து போலீஸார் தேடி வராங்கிற ஒரு செய்தி வந்தது ஐயா. இப்படி இருக்கும் பொழுது இந்த என்கவுண்டர் அவருக்கு சொல்லப்படுற செய்தியா armstrong வழக்கோடு இப்போ அது armstrong வழக்கு இறுதி கட்டத்தை எட்டி இருக்கிறதுக்கான ஒரு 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 தோணியாகவும் பார்க்கப்படுதா இந்த என்கவுண்டர்?
இல்லை, இது உண்மையாகவே armstrong கொலை வழக்கை ஒரு முடிவு கொண்டு வரணும் ஒன்று. ரெண்டாவது, இந்த வழக்கில் சம்பவ செந்தில கைது பண்ணணும். விசாரிக்க கூட முடியலையே. நீங்கள் இவ்வளோ பெரிய போலீஸ் ஃபோர்ஸ் இருக்குது, சென்னையில் கமிஷனர் தலைமையில் பெரிய போலீஸ் ஃபோர்ஸ் இருக்குது. ஆனால் எங்கே இருக்காரியா சம்பவ செந்தில்? இன்டர்போல் வரைக்கும் முயற்சி பண்ணுறாங்க,
அந்த கூட்டாளி மொட்டை கிருஷ்ணால கூட இன்னும் பிடிக்கலையா?
பிடிக்க முடியலையே. அப்போ அவருடைய நெட்வொர்க்கு அவ்வளோ பெரிய நெட்வொர்க்கு. நீங்கள் சைபர் கிரைமில் கொடுத்து எப்படி அவர் பேசுகிறாரு, எந்த சிம்மில் பேசுகிறாரு, வாய்ஸ் காலில் பேசுகிறாரா, எல்லா விஞ்ஞானத்தையும் எல்லா விஞ்ஞான தொழில்நுட்பத்தையும் பயன்படுத்திய பிறகும் சம்பவ செந்தில நெருங்கவே முடியல. சம்பவ செந்திலுடைய ஆட்களான காக்காத்தோப்பு பாலாஜியை உண்மை வரவழைக்க முடியல, உண்மையை வரவழைக்க முடியல. அப்போது சம்பவ செந்திலுக்கு நெருங்க முடியாத காவல்துறை நெருங்குவதற்கு முயற்சி செய்கிற சூட்சுமந்தான் kaka thoppu balaji encounter.
இன்று அதிகாலையில் இந்த என்கவுண்டர் நடந்திருக்கு. காவல்துறை ஆய்வாளரை வந்து ஒரு சுட முயற்சித்தார், பதுங்கி இருக்கும் பொழுது சுற்றி வளைக்கப்பட்டதா சொல்றாங்க. என்ன நடந்தது ஐயா அதிகாலையில் புளியந்தோப்பு பகுதியில் நினைக்கிறேன்?
ஆமாம், புளியந்தோப்பு பகுதியில் இரவே இந்த செய்தி கிடைச்சிருச்சு. கிடைத்த பிறகு அவரை உயிரோடு பிடிக்கணும்னு முயற்சி பண்ணுறாங்க. இதற்காக அவரோட 2 முறை பேச்சுவார்த்தை, சரண்டர் ஆயிரு, உன்னை நாங்கள் விசாரிக்கிறோம். ஆனால் அவர் பல முறை காவல்துறை அதிகாரிகளோடு ஆந்திராவில் இருக்கார், கர்நாடகாவில் இருக்கார், இப்படி பல இடங்களில் மாறி மாறி இருக்கார். ஆனால் ஒரு தொலைபேசி தொடர்பு பேசி முடித்த பிறகு அந்த சிம்மை காணாமல் போயிருக்கு. நீங்கள் அந்த சிம்மு எங்கே லொக்கேஷன் காமிக்குதோ அங்கே ஒரு பெரிய போலீஸ் படையே போகுது. படையை போது நீங்கள் ஒட்டுமொத்தமாக அந்த ஏரியாவை கட்டுக்குள் கொண்டு வந்து அந்த மாநில அரசோடு நீங்கள் விசாரிக்கிறாங்க, அங்கே தப்பிச்சிடுறாரு. இப்படி 3 முறை தப்பிச்சாராரு. முழுக்க ஆந்திராவில் தான், ஆந்திரா கர்நாடகாவில். அதன் பிறகு புளியந்தோப்பு பகுதியில் பதுங்கி இருக்கக்கூடிய நபரை உயிரோடு பிடித்தால் சம்பவ செந்தில நெருங்கிடலான்னு முயற்சி பண்ணுறாங்க. ரெண்டு பக்கம் துப்பாக்கி சூடு நடக்குது. துப்பாக்கி சூட்டில் அதிகாலையில் கொல்லப்பட்டார். இத்தனை வழக்குகள் நிலுவையில் உள்ள kaka thoppu balaji.
சரி,
இப்போ செந்திலை நெருங்குவதற்கு அவரிடம் சில தடயங்கள் கிடைத்திருக்கு. அவருக்கு தொடர்பில் உள்ள சில நபர்களும் கிடைத்திருக்கிறார்கள். அடுத்த கட்டம் சம்பவ செந்திலை நெருங்குவதற்கான முயற்சி ஒரு 70% வெற்றி நிலையில் இருக்கிறது. இது எவ்வளோ தூரம் சம்பவ செந்தில் வந்த பிறகுதான் armstrong வழக்கு ஒரு முடிவுக்கு வரும்.
இதற்கு பிறகு கமிஷனர் அருணுடைய போக்குங்கிறது எப்படி இருக்க போகுது, ரவுடிகளை எந்த மாதிரி ஒடுக்குறாரு அப்படிங்கிற பல கேள்விகள்லாம் இருந்தது. இன்று இரண்டாவது என்கவுண்டர்னு நினைக்கிறேன். ஐ மீன் திருவேங்கடம் என்கவுண்டருக்கு பிறகு kaka thoppu balaji encounter. இதற்கு பிறகு என்ன நடக்குங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம் ஐயா. நேரம் கொடுத்ததுக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.